சில வாரங்களுக்கு முன்பு பெங்களூருவில் ஒரு உணவு விடுதியில் குண்டு ஒன்று வெடிக்கிறது. வெடித்தது தொடர்பாக என்ஐஏ தற்போது விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கர்நாடகாவை சார்ந்த பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய
तमिलनाडु से आते हैं, उधर ट्रेनिंग लेता है।
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். சில வாரங்களுக்கு முன்பு பெங்களூருவில் ஒரு உணவு விடுதியில் குண்டு ஒன்று வெடிக்கிறது. வெடித்தது தொடர்பாக என்ஐஏ தற்போது விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கர்நாடகாவை சார்ந்த பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஷோபா கரந்த்வாஜே என்று சொல்லக்கூடிய பெண்மணி தமிழ்நாட்டு மக்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லியிருக்கிறார்.
तमिलनाडु से आते हैं, उधर ट्रेनिंग लेता है, बॉम्ब लगाता है, कैफे में बॉम्ब लगाया। दूसरा वाला।
அதாவது கர்நாடகாவில் ஒரு உணவு விடுதியில குண்டு வெடித்தது, அந்த குண்டு வெடிப்பிற்கு பின்னால் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இருக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார். இதன் மூலம் ஒரு மிகப்பெரிய பிளவுவாத அரசியலை இன்றைக்கு ஷோபா கரந்த்வாஜே கையில் எடுத்திருக்கிறார். நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக களத்திற்கு வந்திருக்கிறார். இந்த ஷோபா கரந்த்வாஜே என்று சொல்லக்கூடிய நபர் மீது என்ஐஏ விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்ன செய்வார்களோ அதை ஷோபா கரந்த்வாஜே செய்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களிடம் தெரியாமல் பேசிவிட்டேன், மண்டியிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஷோபா கரந்த்வாஜே முதல் modi, amithsha, நிர்மலா சீதாராமன் உட்பட பல பேருக்கு இந்த குண்டு வெடிப்பு பற்றி சில விஷயங்களை சொல்ல நான் விரும்புகிறேன். அதாவது நன்றாக தெரியும், இருபதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கம், அதாவது இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை நம்முடைய நாட்டில் நடைபெற்ற மிகப்பெரிய குண்டு வெடிப்புகள் அனைத்தையுமே செய்தது யார்? அபினவ் பாரத் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் தொடர்புடைய ஒரு அமைப்பு. யாராவது மறக்க முடியுமா? அன்றைக்கு இந்தியாவுடைய மிக முக்கியமான நகரங்களில் தொடர்ந்து குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்தது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், குண்டு வெடித்தவுடன் ஏதேனும் ஒரு முஸ்லிம் அமைப்பு தான் இதற்கு பொறுப்பு என்று உளவுத்துறை தடாலடியாக வந்து அறிவிக்கும். அதன் பிறகு அடுத்தடுத்த நாட்களில் இரண்டு மூன்று அப்பாவி முஸ்லிம் இளைஞர்கள் வேட்டையாடப்படுவார்கள்.
சிறைபிடிக்கப்படுவார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய வண்ண வண்ண புகைப்படங்கள் முஸ்லிம் பயங்கரவாதிகள் என்கிற தலைப்பில் நாடு முழுவதும் பத்திரிகைகளில் பிரசுரமாகும். இடைவிடாமல் தொலைக்காட்சிகள், சங்க பரிவாரங்களுடைய அடிமை ஊடகங்கள் கத்திக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், இந்த சோபா கரந்த்லாஜேக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான்டேட் அப்படிங்கிற நகர்ல ஒரு குண்டு, சக்தி வாய்ந்த ஒரு குண்டு வெடிக்கிறது. இந்த குண்டு வெடித்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவுல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு செய்தி ஒன்று வெளியாகுது. ஏன்னா அந்த குண்டு வெடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது அந்த குண்டுகளை தயாரித்து அதில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஆர் எஸ் எஸ் மற்றும் பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்த இரண்டு பயங்கரவாதிகள் ஸ்பாட்லே பலியானார்கள். நான்கு பயங்கரவாதிகள் படுகாயம் அடைந்தார்கள். இதை வந்து அன்றைக்கு இருந்த சங்கபரிவார கும்பலுடைய அடிமை ஊடகங்கள் பெருசா காட்டல. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முதன் முதலாக கையும் களவுமாக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் பிடிக்கப்பட்டார்கள். சரி, இதன் பிறகு சிறிது காலத்திற்குள்ளேயே மிகப்பெரிய குண்டு வெடிப்புகள் இந்தியாவில் நிகழ்ந்தன. வழக்கமாக என்ன, ஏதாவது ஒரு முஸ்லிம் அமைப்புகளின் மீதுதான் இவர்கள் என்ன பண்ணுவாங்க, குத்து குத்தத்தை போட்டுட்டு தப்பிக்கிறது வழக்கம். ஆனால் அதற்கு மாறான சில விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தன இந்தியாவில். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலேகாவ் என்று சொல்லக்கூடிய ஒரு நகர். இந்த நகர் வந்து மிகப்பெரிய மக்கள் நெரிசல் மிக்க பகுதி. இந்த நெரிசல் மிக்க பகுதியான பீக்கு சவுக் என்று சொல்லக்கூடிய பகுதியில சக்தி வாய்ந்த குண்டு வெடிக்கிறது. ஆறு பேர் சம்பவ இடத்திலே பலியாகிறார்கள். நூறு பேருக்கும் அதிகமான பேர் படுகாயமடைகிறார்கள். வழக்கம் போல என்ன சொன்னார், இது வந்து சிமி இல்லாம இருந்தா முஜாஹிதீன் இல்ல ஜைம்ஷ் முகமது மத் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேரையா கட்டுக்கதையா கிளப்ப ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த குண்டு வெடித்து சில மாதங்களுக்கு பிறகு ஏடிஎஸ் பொறுப்பாளராக ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி பொறுப்பேற்கிறார். அவருடைய பெயர் ஹேமந்த் கர்கரே. இந்த ஹேமந்த் கர்கரே பதவியேற்ற உடனே அவர் ஒரு செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, யூகத்தினுடைய அடிப்படையில எல்லாம் புல விசாரணை செய்ய முடியாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாரு. இப்போ ஹேமந்த் கர்கரே இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு செல்கிறார். அங்க போய் உன்னிப்பா கவனிக்கிறார். மோட்டார் பைக் ஒன்றில் வைக்கப்பட்ட ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து மூலமாக அங்கே குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறார். இந்த பைக் யாரோடது, இதனுடைய உரிமையாளர் யார் அப்படின்னு ஹேமந்த் கர்கரே விசாரிக்கிறார். விசாரணையோட முடிவுல யாருடைய பைக்கு தெரியுமா அது? இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக modi யால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அல்லவா, பிரக்யா சிங் தாக்கூர். இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்று சொல்லக்கூடியவருடைய மோட்டார் பைக்கு தான் அது.
இவங்க இந்த இந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் இந்த பாராளுமன்றத்திற்குள்ள வர்ற முன்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா துர்கா வாகினி, அதே மாதிரி விஸ்வ ஹிந்து பரிஷத், அபினவ் பாரத், இது மாதிரியான அமைப்புகள்ல எல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தவர். இந்த பிரகாஷ் சிங் தாக்கூரை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இந்த அபினவ் பாரத் என்று சொல்லக்கூடிய இந்த சங்க பரிவாரங்களுடைய குரூப் இந்தியாவில் நடந்த பெரும்பாலான குண்டு வெடிப்புகளை எல்லாம் அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். அரசியல் ஆதாய ஆதார ஆதாயங்களுக்காக செய்திருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு லேப்டாப் ஒண்ணு சிக்குது ஹேமந்த் கார்கரே கிட்ட. ஹேமந்த் கார்கரே கிட்ட அந்த லேப்ல பார்த்தா இதுல யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்திய ராணுவத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்ற கர்னல் மாதிரியான உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த சங்க பரிவாரங்களுடைய குழுவுக்கு குண்டு தயாரிக்கிறது எப்படி, எப்படி குண்டு வைக்கிறது, குண்டு வச்சா எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதுல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ள வரா, வந்தவன் பூரா பார்த்தா சங்கி. அப்போ இந்தியாவுல நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு, குறிப்பாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற பெரும்பாலான குண்டுவெடிப்புகளுக்கு பின்னால் சங்கிகளுடைய அமைப்பு தான் இருந்திருக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாக எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சது. தெரிஞ்சதுக்கு பிறகு என்னாச்சு? இவ்வளவு பெரிய உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த ஹேமந்த் கார்கரே கொல்லப்படுகிறார். அவர் இறந்து போறார், அவர் கொல்றார். ஆனால் அவர் அவருடைய உயிரை பணயம் வைத்து எடுத்த தரவுகள், ஆதாரங்கள் இருக்கிறது அல்லவா, இன்றைக்கும் சங்க பரிவாரங்களை சுற்றி சுற்றி வந்து விடும். அது ஒரு நாளும் விட போறதில்லை, இதெல்லாம் உள்ளதான் போக போகுது. இப்போ நான் என்ன சொல்றேன், இப்படிப்பட்ட சம்பவங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய, இவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய, இவர்களோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்க பரிவாரங்களுடைய ஒரு பிரதிநிதி தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறார், கர்நாடகாவை ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கு, அது தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்று. கொஞ்ச நாள் முன்னாடி நிர்மலா சீதாராமன் சொல்றா, தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்றா. குஷ்பு சொல்றாங்க பிச்சை எடுக்கிறா, தமிழர்கள் பிச்சை எடுக்கிறாங்க. இப்போ ஒருத்தங்க வந்து சொல்றாங்க தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் பயங்கரவாதிகள் என்று. தயவு செய்து சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களோடு விளையாடாதீர்கள். தமிழ்நாடு என்பது அமைதியான பூமி இல்லையா? சமூக நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம், இதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய பூமி. உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், modi க்கும் modi யும் modi யை சார்ந்த இன்னபிற பாஜக தலைவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அமைதி பூங்காவாக இருந்தது தமிழ்நாடு, அதை மறந்து விடாதீர்கள். இங்க வந்து ஏதாவது பிரச்சனையை உருவாக்கலாம், ரெண்டு வாக்குகளுக்காக பத்து பதினைந்து ஒரு கொஞ்சம் அதிகாரத்திற்காக ஏதாவது செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் துரத்தி அடிப்பார்கள். நான் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, அண்ணாமலை வீடு தோறா வந்து வாக்கு கேட்கும் போது சொல்லுங்கள், எங்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி இருக்கிறார்கள், நீ எப்படி வந்து எந்த மூஞ்சியை வச்சுட்டு எங்கள்கிட்ட வாக்கு கேட்கிற அப்படின்னு கண்டிப்பா கேளுங்க. டெபாசிட் கூட பாஜக கிடைக்கக்கூடாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.